எடுத்துக்காட்டு 6.54 கொஷின் பாருங்கள். 2x plus 3y minus z plus 7 equal 0 மற்றும் x plus y minus 2z plus 5 equal 0 என்ற தளங்களின் வெட்டுக்கோடு வழி செல்வதும் x plus y minus 3z minus 5 equal 0 என்ற தளத்திற்கு செங்குத்தானதுமான தளத்தின் சமன்பாட்டை காண்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து தளங்களின் வெட்டுக்கோடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது வழி செல்வதுமானட்டு இன்னொரு சமன்பாடு கொடுத்து இதுக்கு செங்குத்தான தளத்தோடைய சமன்பாடு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எப்போ என்ன பண்ணுவோம், கொடுத்துருக்க வெக்டரில் தான் நம்ம மாற்றுவோம். இங்கே வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க டேரெக்டாக. அப்போ இதுலேருந்து தளத்துக்கான செங்கோட்டு சமன்பாட்டில் அப்ளை பண்ணிவிட்டு அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ n1 எடுக்க போகிறோம். n1 வெக்டரும் இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத வந்து n2 வெக்டராக மாற்றி ஒன்று கொண்டு செங்குத்து இருந்துச்சுன்னா ஃபார்மாக நமக்கு தெரியும். n1 vector dot n2 vector equal 0 ஃபார்மாக apply பண்ணிவிட்டு இதுக்கான சமன்பாடை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இது ஒன்றுக்கு ஒன்று சமமா அப்படின்னு செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க ரெண்டு தளத்தையும் வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு சமன்பாடையும். இப்போது ரெண்டும் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணோம், இதிலிருந்து தேவையான தளத்துக்கான சமன்பாடு நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது தேவையான தளத்தின் சமன்பாடு என்னும் போது லேம்டா யூஸ் பண்ணுவோமா? இப்போது லேம்டா யூஸ் பண்ணி எழுதும் போது ஃபஸ்ட் என்ன இருக்குது, 2x plus 3y minus z plus 7 plus lambda into அடுத்து பாருங்கள் x plus y minus 2z plus 5 equal 0வா. இப்போது இந்த லேம்டா எடுத்து உள்ளே பிரிக்க எழுத போகிறோம். இது அப்படியே வரும். 2x plus 3y minus z plus 7 lambda into x lambda x plus lambda into y lambda y minus lambda into 2z 2 lambda z plus lambda into 5 5 lambda equal 0. சரிங்களா? இப்போது இதில் எக்ஸ் டேர்ம் தனியாக, ஒய் டேர்ம் தனியாக, இசட் டேர்ம் தனியாக தனித்தனியாக பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ இங்கே 2x lambda x, அப்போ 2x plus lambda x, அடுத்து 3y plus lambda y, அடுத்து minus z minus lambda 2 lambda z, அடுத்து என்ன ப்ளஸ் 7 ப்ளஸ் 5 லேம்டா ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ தனித்தனியாக எழுதும் போது என்ன வரும், எழுந்து எக்ஸ் எடுத்துடலாமா காமனா? உள்ள என்ன இருக்கும், 2 ப்ளஸ் லேம்டா எக்ஸு. இதுலேருந்து ஒய் எடுத்துடலாமா? அப்போ உள்ள என்ன இருக்கும், 3 ப்ளஸ் லேம்டா வெளியே ஒய் ப்ளஸ் இவங்க இதை வெளியே எழுதிட்டாங்க, எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். மைனஸ் இருக்குது, மைனஸ் 1 மைனஸ் 2 லேம்டா இதிட்ட வெளியே எடுத்துட்டோம். ப்ளஸ் இது மாறிலி அப்படியே வரும், 7 ப்ளஸ் 5 லேம்டா அப்படியே இருக்கட்டும், ஈக்குவல் 0. இப்போ ஒன்று வந்து நம்ம வெக்டர் நம்மளை கொடுத்து எழுதும் போது இது ஐ வெக்டர், சரி i cap j cap k கேப்னு எழுதுவோமா? அப்போ இது n1 வெக்டர்னு எடுத்துக்கலாம். எடுத்து ஐ கேப் இப்போ என்ன வரும், 2 ப்ளஸ் லேம்டா ஐ கேப், இங்கே 3 ப்ளஸ் லேம்டா ஜே கேப், இங்கே மைனஸ் 1 மைனஸ் 2 லேம்டா K cap அப்படின்னு வருமா? இப்போ அடுத்து கொஷின் கொடுத்துருக்காங்க, இன்னொரு தளம் கொடுத்துருக்கு. வெக்டர் எடுத்துக்கலாமா? X plus y minus 3 z minus 5 equal 0. இப்போது இந்த வெக்டரை வந்து தம்மா என்ன பண்ண போகிறோம்னா, இதையும் சேம் இதே போல் வெக்டர் நமக்கு மாற்ற போகிறோம். சரிங்களா? என்ற தளத்துக்கான சமன்பாடு. சரிங்களா? இல்லை தளத்தின் செங்கோட்டு சமன்பாடுன்னு நீங்கள் எழுதிக்கலாம். தளத்தின் செங்கோட்டின் சமன்பாடு. மேலே வந்து n1 எடுத்தோமா, இது வந்து n2ன்னு எடுக்க போகிறோம். இப்போ n2 வெக்டர்னும் போது எக்ஸ் இருக்கா, அப்போ என்ன வருங்க? 1. அப்போ 1 ஐ கேப் 1 ஜே கேப் மைனஸ் 3 கே கேப் மட்டும் வருமா? இந்த 500 தேவையில்லை, ஏன்னா நம்ம மாறிலி விட்டு தான் எழுதியிருக்கோம். இப்போது நம்ம ப்ளஸ் ஒன்று படிச்சிருப்போங்க ஃபார்முலா. இந்த மாதிரி வரும்போது n1 vector dot n2 vector equal 0வா? இப்போது n1 என்ன? 2 plus lambda I cap plus 3 plus lambda j cap plus minus 1 minus 2 lambda k cap dot n2 என்ன? I cap plus j cap minus 3 k cap equal 0. இப்போ டாட் ப்ராடக்ட் என்ன பண்ணுவோம்? அதனோட நம்ம கிலோ மட்டும் பெருக்குவோமா? அப்போது 2 ப்ளஸ் லேம்டா இன்ட்டு ஒன்றா ப்ளஸ் 3 ப்ளஸ் லேம்டா இன்ட்டு ஒன்றா ப்ளஸ் மைனஸ் 1 minus 2 lambda into minus 3 equal 0. இப்போ பெருக்கி எடுத்து எழுதிக்கலாமா? 2 இன்ட்டு 1 பெருக்கும்போது அதே தான் வரும். இப்போ 2 ப்ளஸ் லேம்டா அப்படியே வரும். சேம் 1 கூட பெருக்கும்போது இந்த 3 ப்ளஸ் லேம்டா அப்படியே வரும். அடுத்து பாருங்கள், மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 1 minus minus plus ஆயிருமா? 1 இன்ட்டு 3 3. அடுத்து பாருங்கள், மைனஸ் 2 லேம்டா மைனஸ் 3 மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 2 into 3 6 lambda equal 0. சரிங்களா? பாருங்கள், இப்போ 3 3 2. இப்போ கூட்டினா என்ன ஆகும்? 3 ப்ளஸ் 3 6, 6 ப்ளஸ் 2 8 8. அதே போல் இங்கே ஒரு லேம்டா, இங்கே ஒரு லேம்டா, இங்கே 6 லேம்டா கூட்டினா என்ன ஆகும்? 8 லேம்டாவா? அப்போது 8 லேம்டா ப்ளஸ் 8 ஈக்குவல் 0. அப்போ இந்த 8 லேம்டா மட்டும் இந்த வச்சுட்டு இந்த ப்ளஸ் இந்த கொஞ்சம் மைனஸ் 8 மாறுமா? மைனஸ் 8. இப்போ அங்கே பெருக்கலுக்கு ரெண்டு வந்து வரும்போது பக்கத்தில் வருமா? அப்போ லேம்டா ஈக்குவல் மைனஸ் 8 டிவைட் பை 8, ஒரு எட்டு ஒரு எட்டு. இப்போ என்ன வரும்? 1. மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 1. இப்போ லேம்டாவோட மதிப்பு மைனஸ் 1. அப்போ லேம்டாவோட மதிப்பு மைனஸ் 1ன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி பார்த்தீங்களா? இதில் அப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டுனா தேவையான சமன்பாடுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம் பார்த்தீங்களா? அந்த சமன்பாட்டில் அப்ளை பண்ண போகிறோம். என்ன? 2 எக்ஸ் ப்ளஸ் 3 y minus z plus 7 plus lambda மதிப்பு என்ன? மைனஸ் 1 into x plus y minus 2 z plus 5 equal 0. சரிங்களா? எடுத்துக்கும் போது 2 x plus 3 y minus z plus 7, இந்த மைனஸ் 1 பெருக்கல் இருக்கிறது கூட அப்போ பெருக்கலாம். ஒன்று ஒன்று கூடியும் minus 1 into x minus x, minus 1 into y minus y, minus 1 into minus 2 z minus minus plus 1 கூட பெருக்கும்போது அதே 2 இசட் தான். மைனஸ் 1 இன்ட்டு ப்ளஸ் 5 plus into minus minus 1 into 5 5 equal 0.
இங்கே ரெண்டு எக்ஸ், இங்கே ஒன் மைனஸ் ஒன்று எக்ஸ் கழிச்சா என்ன வரும்? ஒரு எக்ஸ் மட்டும் வரும். இங்கே மூணு ஒய், இங்கே மைனஸ் ஒன்று ஒய் கழிச்சா என்ன வரும்? ரெண்டு ஒய். இப்போ ப்ளஸ் ரெண்டு ஒய். இங்கே மைனஸ் இசட், இங்கே ப்ளஸ் டூ இசட். அப்போ என்ன வரும்? மைனஸ் இசட்னு வருமா? சரி, ப்ளஸ் இசட். இங்கே ப்ளஸ் ஏழு, இங்கே மைனஸ் அஞ்சு. இப்போ கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போ நமக்கு தேவையான தளத்துக்கான சமன்பாடு பார்த்தீங்கன்னா x plus two y plus z plus ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா?